இனியவர்களே, திருமுழுக்கு திருவாழ்வுக்கும் இறையரசுக்கும் நுழைவாயில். இறையருள் வரும் வாய்க்கால்களுக்கெல்லாம் தொடக்கமும் முதலுமானது. மனிதராய் பிறந்தவனை இறைவனின் பிள்ளையாக அது பிறக்கச் செய்கிறது. திருமுழுக்கு மற்ற திருவருட்சாதனங்களை பெற உரிமை அளிக்கிறது. திருமுழுக்கு பெறும் ஒருவர் திருச்சபையின் உறுப்பினராகிறார். இயேசுவோடு இணைக்கப்பட்டு அவரின் அரச குருத்துவத்தில் பங்கு பெறுகின்றார். பிறவி பாவமும் அவர் செய்த பாவமும் கழுவப்பட்டு இறையருள் அவருக்கு நிறைவாய் வழங்கப்படுகிறது. இறைவனின் பிள்ளையாக புது பிறப்படைந்து புது வாழ்வு திருவாழ்வு பெறுகின்றார். திருமுழுக்கினால் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய உரிமைகள் அனைத்தும் அதை நிறைவேறுவதற்கு கிடைக்கின்றன. கிறிஸ்தவ வாழ்வோ நற்செய்தியில் கூறப்பட்டது போல் உன்னத வாழ்வு. நற்செய்தியை நன்கு உணர்ந்து கிறிஸ்துவை போல் இறையரசில் ஆர்வம் கொண்டு ஜெபத்தையும் உழைப்பையும் தனதாக்கிக் கொண்டு தன்னையே இறைவனுக்கு பலியாக்கிட வேண்டும். திருமுழுக்கு பெறுவோர் திருப்பலி ஒப்புக் கொடுக்க தனி உரிமை பெறுகின்றனர். திருமுழுக்கு பெறுவோர் இறையன்பிலும் பிறர் ஆழ்ந்த நம்பிக்கையிலும் வளர வேண்டும். இதற்கு எல்லா கிறிஸ்தவர்களும் முக்கியமாய் பெற்றோரும் ஞான தாய் தந்தையரும் திருமுழுக்கு சடங்கின் போது பங்கு கொண்டு பொறுப்பேற்று உறுதுணையாய் இருத்தல் வேண்டும். ஏதாவது புரியுதா? ஒரு 10 நிமிஷம் நடக்கும். சரியா? எப்பவுமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும், ஆயிக்கோங்க. ஞான தாய் தந்தையரே, இக்குழந்தையின் பெற்றோர் தங்கள் கடமையை நிறைவேற்ற நீங்கள் உதவி புரிவீர்களா? ஆரோ, கிறிஸ்தவ சமூகம் உங்களை பெருமகிழ்வுடன் வரவேற்கிறது. இந்த சமூகத்தின் பெயரால் நான் உங்கள் மீது சிலுவை அடையாளம் வரைகின்றேன். பின்னர் உங்கள் பெற்றோரும் ஞான தாய் தந்தையரும் பெரியோரும் மீட்பராம் கிறிஸ்துவின் அடையாளத்தை உங்கள் மீது வரைவார்கள். பெற்றோர், ஞான தந்தையர்கள், பெரியோர் சிலுவை போடுங்க. போடட்டும், அவருக்கு அவர் தெரிஞ்சது தானே, அவருக்கு அவனுக்கு அவன் தெரியும். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, திருமுழுக்கு பெற்ற குழந்தைகளுக்காகவும் இவருடைய பெற்றோர் ஞான தாய் தந்தையர்களுக்காகவும் திருமுழுக்கு பெற்றுள்ள அனைவருக்காகவும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை இறைஞ்சுவோமாக. நீங்கள் சொல்ல வேண்டிய பல்லவி: ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உம்முடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு என்னும் ஒளி வீசும் தெய்வீக மறைபொருளால் திருமுழுக்கின் வழியாக இக்குழந்தை மறுபிறப்பு அடைந்து திருச்சபையில் சேர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
திருமுழுக்கு உறுதிபூசல் வழியாக இவர்கள் விசுவாசமுள்ள சீடர்களாகவும் உமது நற்செய்தியின் சாட்சிகளாகவும் விளங்க செய்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். தூய ஆவியாரின் வழியாக இவர்களை விண்ணரசின் பேரின்பத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். பெற்றோரும் ஞான பெற்றோரும் இக்குழந்தைக்கு விசுவாசத்தின் சிறந்த மாதிரியாய் விளங்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். இவர்களுடைய குடும்பங்களை உமது அன்பில் என்றும் காத்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எங்கள் அனைவரிடமும் திருமுழுக்கின் அருளை புதுப்பிக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆரோக்காக புனிதர்களை நோக்கி மன்றாடுவோம். இறைவனின் அன்னையாம் புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே, புனித திருமுழுக்கு யோவானே, புனித ராயப்பரே சின்னப்பரே, புனித தோமையாரே, புனித சவேரியாரே, புனித ஆரோக்கியநாதரே, இறைவனின் எல்லா புனிதரே புனிதையரே, என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தீமையின் ஆவியான சாத்தானின் ஆதிக்கத்தை எங்களிடமிருந்து அகற்றவும், இருளிலிருந்து மனிதனை விடுவித்து உமது ஒளியில் உயர்த்தகு அரசில் கொண்டு வந்து சேர்க்கவும் உம் திருமகனை இவ்வுலகிற்கு அனுப்பினீர். இக்குழந்தையை ஜென்ம பாவத்திலிருந்து மீட்டு உமது மாட்சியின் ஆலயமாக்கி இவர்களில் தூய ஆவியார் குடிகொள்ளச் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். குழந்தையோட நெஞ்சு பகுதியில் இப்போ ஆயத்த எண்ணெய் பூசுங்க. ஆரோ, உங்கள் மீது இயேசு கிறிஸ்துவின் அடையாளம் வரைந்து மீட்பின் எண்ணெயை பூசுகின்றோம். நம் ஆண்டவராகிய அதே கிறிஸ்துவின் ஆற்றல் உங்களை திடப்படுத்துவதாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் அவரே. அன்பார்ந்த பெற்றோரே, ஞான தாய் தந்தையரே, திருமுழுக்கு என்னும் திருவருட்சாதனம் வழியாக நீங்கள் ஒப்புக் கொடுத்த குழந்தைகள் அன்புள்ள இறைவனிடமிருந்து நீரினாலும் ஆவியாராலும் புது வாழ்வு பெறப்போகிறார்கள். இவர்கள் இந்த இறைவாழ்வு பாவ நோயிலிருந்து பாதுகாக்க பெற்று நாளுக்கு நாள் வளர்ச்சி அடையுமாறு இவர்களை நீங்கள் நம்பிக்கையில் வளர்க்க முயல வேண்டும். ஆகவே நம்பிக்கையினால் தூண்டப்பெற்று இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் உங்கள் திருமுழுக்கை நினைவில் கொண்டு பாவத்தை விட்டு விடுங்கள். இயேசு கிறிஸ்து மீதுள்ள நம்பிக்கையை அறிக்கையிடுங்கள். அதுவே திருஅவை நம்பிக்கை. அதிலேதான் குழந்தைகள் திருமுழுக்கு பெறுகின்றனர். வாசல் சொல்லுங்க சொல்லுங்க. இந்த பாவம், நம்பிக்கை இதெல்லாம் அந்த ஆரோக்கு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அப்போ இவருக்காக நான் பொறுப்பேற்று இவரை நான் வந்து நம்பிக்கையில் கடவுள் பிள்ளையா நான் வளர்க்க நான் உறுதி பூணுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் முன் வந்துருங்க. சரிங்களா? நம்ம எல்லாரும் சாட்சியாக இருக்கும். அப்போ இவரை நம்பிக்கையில் கிறிஸ்தவ பிள்ளையா, நல்ல பிள்ளையா, ஒழுக்கமுள்ள பிள்ளையா வளர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதுக்கு நாம ஒழுக்கமுள்ள பிள்ளையா ஆட்களாக இருக்கணும், அப்படிதானே? அப்போனா நம்மக்கிட்ட என்ன கூடாது? பாவம் இருக்கக்கூடாது, நம்பிக்கை குறைபாடு இருக்கக்கூடாது. அதனால தான் உங்கள் எல்லார்ட்டையும் இப்போ ஒரு 6 கேள்வி கேட்பேன், அதுக்கு ஒருமையில் பதில் சொல்லணும். சரிங்களா? இறை மக்களுக்குரிய சுதந்திரத்துடன் வாழ நீங்கள் பாவத்தை விட்டு விடுகிறீர்களா? பாவம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்க நீங்கள் பாவத்தின் மாய கவர்ச்சிகளை விட்டு விடுகிறீர்களா? பாவத்திற்கு காரணம் தலைவனுமாகிய சாத்தானை விட்டு விடுகிறீர்களா? விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகிறீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரில் நின்று உயிர் தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? தூய ஆவியாரையும் தூய கத்தோலிக்க திரு அவையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் முடிவில்லா வாழ்வையும் நம்புகிறீர்களா? இதுவே நமது நம்பிக்கை, இதுவே திரு அவை நம்பிக்கை. இதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அறிக்கையிடுவதில் பெருமை கொள்கிறோம். ஆமென். ஆகவே உங்களோடு சேர்ந்து இப்போது நாம் எல்லாம் அறிக்கையிட்ட திரு அவை நம்பிக்கையில் ஆரோ இவர் திருமுழுக்கு பெறுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா? நீங்க ரெண்டு வாங்க, தலையில இங்கே குழந்தை ரெண்டு கொஞ்சம் தலைப்பகுதி தலைப்பகுதி திரும்பி தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன். தொடச்சிருமா? எண்ணெயை வீசுகின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தையாகிய எல்லாம் வல்ல இறைவன் உங்களை பாவத்திலிருந்து விடுவித்து நீரினாலும் தூய ஆவியாராலும் உங்களுக்கு மறுபிறப்பு அளித்துள்ளார். இப்போது அதே கிறிஸ்து உங்களை மீட்பின் எண்ணெய் பூசுகின்றார். எனவே நீங்கள் இறை மக்களோடு இணைக்க பெற்று குருவும் ஆசிரியரும் ஆகிய கிறிஸ்துவின் உறுப்புகளாய் நிலைத்திருந்து முடிவில்லா வாழ்வு பெறுவீராக.
ஆரோ, நீங்கள் புது படைப்பாக மாறி கிறிஸ்துவை அணிந்திருக்கிறீர்கள். இந்த வெந்நீர் ஆடை உங்களது மேன்மையின் அடையாளமாய் இருப்பதாக. உங்கள் உறவினின் சொல்லாலும் முன்மாதிரியாலும் நீங்கள் உதவி பெற்று இதை மாசுபடாமல் முடிவில்லா வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்ப்பீர்களாக. கிறிஸ்துவின் ஒளியை பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றோர்களே, ஞான தாய் தந்தையரே, உங்கள் குழந்தைகள் உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு உங்களிடம் இந்த ஒளி ஒப்படைக்கப்படுகிறது. கிறிஸ்துவினால் ஒளி பெற்று இக்குழந்தைகள் நம்பிக்கையின் மக்களாய் என்று வாழ்வார்களாக. நம்பிக்கையில் இவர்கள் நிலைத்திருந்து ஆண்டவர் வரும்போது புனிதர் அனைவரோடும் வான்வீட்டில் அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவாராக. செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் ஆண்டவர் இயேசு செய்தருளினார். நீ விரைவில் அவரது வார்த்தையும் தந்தையாக இறைவனின் புகழும் மகிமையும் விளங்க காதால் கேட்கவும் அதே நம்பிக்கையை நாவால் அறிக்கையிடவும் அவரை செய்தருள்வாராக. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பெற்று இறை படிப்பினால் பயிற்சி பெற்ற நாம் இணைந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் வருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் உம்முடைய நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவியும். புது ஒரு சடங்கு நடந்துச்சு, அப்படித்தானே? குழந்தையை தூக்கி அவங்ககிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்தாங்க? சரி, ஞான பெற்றோர்கிட்ட கொடுத்துட்டோம். இந்த ஒளி வந்து என்னது? ஞானத்தின் அடையாளமாக இருக்கு, அதையும் கொடுத்துட்டோம். அப்படின்னா இன்னும் இந்த குழந்தையை ஞானத்தில் வளர்க்க வேண்டியது யாரோட பொறுப்பு? இவங்க ரெண்டு பேரோட பொறுப்பு. சரிங்களா? சப்போஸ் இவன் கோயிலுக்கு வராமல் எங்கேயாச்சும் சுற்றிட்டு அலைஞ்சா யாரோட பொறுப்பு? பாவம் செஞ்சா யாரோட பொறுப்பு? இவன் ஒருவேளை நரகத்துக்கு போனால் யாரோட பொறுப்பு? Very good. சரிங்களா? அப்படி போயிட்டானா கணக்கு உங்ககிட்ட தான் கேட்பாங்க, இவங்களும் விட்டுருவாரு கடவுள். இவங்க ஜஸ்ட் கவர்மெண்ட் அடிப்படையில் தான் இவங்க பெற்றோர், ஆலயத்தின் அடிப்படையில் நீங்கள் தான் பெற்றோர். சரிங்களா? அதை உணர்ந்து ஏதோ இன்னைக்கு வந்தோம், ஏதாவது தங்கத்தில் ஏதாவது போட்டோம், ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம், அப்பப்போ பார்த்து நல்லா இருக்கியாப்பான்னு கேட்டு ஒரு 100 ரூபா பிளெஸிங் போட்டு கொடுத்தோம், அப்படி கிடையாது. அவங்க உடல் வளர்ச்சியில் மட்டும்தான், நீங்கள் மன வளர்ச்சியில் அந்த குழந்தைய வளர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பிற்காலத்தில் நீங்கள் ரெண்டு அடிச்சுக்கிடுவீங்க, ஆனால் அந்த குழந்தைய எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்கக்கூடாது. எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க, கூட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். சரிங்களா? ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நிலையிலும் உங்களோடு இருப்பாராக.
Welcome. கை கொடுங்க.
இங்க பாருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க. தம்பி, இங்க பாரு. இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே லைட்டு டவுன் பண்ணி. இங்க பாருங்க. சரி. இங்க பாருங்க. தம்பி, இங்க பாரு.
ஏல.
இங்க பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்க பார்த்துட்டே இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏல, இங்கே பார்.
நீங்க இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
அசால்ட்டாக பார்ப்பான். இவெல்லாம் ஒரு ஆளா அப்படி.
இல்ல மெர்சி வா. சேர்ந்து.
இவன் நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க. ஆ. என்ன?
இங்க பாருங்க.
ஏல, இங்கே பார்.
நீங்க எல்லாரும் இங்க பாருங்க. நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க, நீங்க மட்டும். ஆ, இங்க பாருங்க.
ஏம்மா பத்மா, கொஞ்சம் நவலு இங்கிட்டு வா.
ஹலோ.
நம்ம சேர்ந்து நில்லுங்க.
வாங்க.
ஏன்?
இங்க பாருங்க.
என்ன காணாம போயிடுவானு ஒரே மேட்ச் அலைகிறா.
இங்க பாருங்க.
காணாம போயிடுவானு ஒன்று.
யாரையோ கூட்டிகிட்டு வந்திருக்கான்.
தங்கச்சி.
ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை, அதை சொல்ல வரேன். இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தாலி கட்டி.
பத்திரிக்கை வைக்க வந்தேன்ல, அதான் சொல்றாரு.
தங்கச்சி தானே?
அடக்கு மாட்டவர் மெண்டல் பயவுலி. கரண்ட் போயிட்டா.
அப்பா கொஞ்சம் பின்னாடி. பாப்பா. ஆ கொஞ்சம் இங்கே பாருங்க எல்லாரும். இங்கே பாருங்க. கம்மியாக்கிருமா இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. சரி, இங்கே பாரு தம்பி.
ஏய் ஏய் நில்லு சொல்லலாம். கரண்ட் வந்துட்டு. ஏய் இது கீழே விழுது.
இங்கே பாருங்க. ஆ ஆ அந்த முடிஞ்சு 10 நிமிஷத்தில் வராங்க. பாருங்க, இங்கே பாருங்க.